என்னுடைய சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான அன்பான வணக்கங்கள். தமிழர்களோட மிக பெரும் மகிழ்வான பண்டிகைகள்ல ஒண்ணு தை மாசத்துல கொண்டாடப்படுற பொங்கல் திருவிழா. உழவர்கள் தங்களோட உழைப்புக்கும் அவங்களுக்கு உதவுன இயற்கை அப்புறம் கால்நடைகளுக்கும் நன்றி தெரிவிக்கிற வகையில இந்த விழாவை கொண்டாடிட்டு வராங்க. மாதங்கள் பனிரெண்டுலயும் தனிப்பெரும் மகிமை பெற்றதுதான் இந்த தை மாசம். தைன்ற ஒற்றை எழுத்தால ஆன இம்மாசம்தான் ரொம்ப சிறப்பான மாசமா கருதப்படுது. தை பிறந்தால் வழி பிறக்கும்னு சொல்லி சூரியன் தன்னோட பாதைய மாத்திக்கிட்டு போற விஞ்ஞான உண்மைய சொன்னதுதான் இந்த மாசம். ஏன் தை ஒன்னாம் தேதி அன்னைக்கு பொங்கல் கொண்டாடுறோம்? அதுக்கு பின்னால இருக்கிற வானிலை அறிவியல் காரணம் என்னன்னு பார்க்கலாம் வாங்க. வானியல் மாற்றங்களையும் அதனை சார்ந்த பருவகால மாற்றங்களையும் நல்லா உணர்ந்திருந்த நம்ம முன்னோர்கள் இது எல்லாருக்குமே தெரியணுன்ற வகையில தான் திருவிழாக்களா கொண்டாடினாங்க. சூரியன் ரொம்ப துல்லியமா கிழக்குல உதிக்கிற நாள் தான் சித்திரை ஒன்று. அதனாலதான் தமிழர்கள் சித்திரை ஒன்ன புத்தாண்டா கொண்டாடினாங்க. பல ஆயிரம் வருஷங்களுக்கு முன்னால தமிழர்கள் துல்லியமா கணக்கு போட்டு சொன்ன வானியல் சாஸ்திரத்தை நாம தெரிஞ்சுக்கணும். சித்திரை ஒன்று, ஆடி ஒன்று, ஐப்பசி ஒன்று, தை ஒன்று, இது எல்லாத்தையும் விழாவா நம்ம கொண்டாடுறதுக்கு காரணம் ஏதோ ஒரு சடங்கு இல்லனா பழக்கம்னு நாம நினைப்போம். ஆனா இதுக்கு பின்னால இன்னொரு காரணத்தை சொல்லியிருக்காங்க. சூரியன் உதிக்கிற திசை கிழக்கு. ஆமா, சூரியன் ஒரு குறிப்பிட்ட நாள்ல மட்டும்தான் சரியா கிழக்குல உதிக்கும். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா வடகிழக்கு நோக்கி நகர்ந்து ஒரு குறிப்பிட்ட புள்ளில மறுபடியும் தெற்கு நோக்கி திரும்பும். அதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு நாள் கிழக்கு பக்கமா உதிக்கும். அப்புறம் தென்கிழக்கு நோக்கி நகரும். இப்படி சரியா கிழக்குல ஆரம்பிச்சு வடகிழக்கு தென்கிழக்குன்னு மாறிய பிறகு கிழக்கு பக்கம் வர நேரம்தான் சரியா ஒரு வருடம். சரி, இதுக்கும் தமிழ் மாசத்துக்கும் என்ன சம்பந்தம்? சூரியன் தன்னோட பயணத்தை கிழக்குல ஆரம்பிக்கிற நாள் தான் சித்திரை ஒண்ணு. அதை தான் நாம தமிழ் புத்தாண்டா கொண்டாடுறோம். அப்புறம் வடகிழக்குக்கு வர நாள் தான் ஆடி ஒண்ணு. அதை நாம ஆடி பிறப்பா கொண்டாடுறோம். மறுபடியும் கிழக்கு பக்கம் வர்றதுதான் ஐப்பசி ஒன்று. அதை நாம தீபாவளி பண்டிகையா கொண்டாடுறோம். திரும்பவும் சரியா தென் கிழக்குக்கு வரும்போது தை ஒன்று. அந்த நாளை தான் நாம பொங்கலா கொண்டாடுறோம். வேளாண்மைய தொழிலா கொண்டிருக்கிற மக்கள் தைல அறுவடைய முடிச்சு விவசாயத்துக்கு மூலமா இருந்த சூரியனுக்கு நன்றி சொல்ற வகையில பொங்கலை கொண்டாடுறாங்க. அறுவடைய முடிச்சிட்டு திரும்பவும் மாதங்களையும் அதற்கேற்ற வானிலை சூழ்நிலையையும் பொறுத்து பலவிதமான பயிர்களையும் செடிகளையும் விதைக்கிறாங்க. வானிலை மாற்றங்களையும் அதை சார்ந்த பருவகால மாற்றங்களையும் நல்லா உணர்ந்திருந்த நம்மளோட முன்னோர்கள் இத எல்லாரும் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் திருவிழாக்களா கொண்டாடினாங்க. பாரம்பரியத்தை வெறும் சடங்கா மட்டும் இல்லாம அதுல மறைஞ்சிருக்கிற வாழ்வியலையும் அறிவு சார்ந்த விஷயங்களையும் அடுத்த தலைமுறைக்கும் நாம கொண்டு சேர்ப்போம். அதனால நம்மளோட இந்த பண்டிகைகளை பாரம்பரியமா நம்ம கடைபிடிச்சிட்டு வர இந்த திருவிழாக்களை தவறாம கொண்டாடணும்னு உங்க எல்லாரையும் நான் கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.